வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே, இன்றைக்கி அருமையான ஒரு வீடு வந்து வாடகைக்கு வந்திருக்குங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா பாலாஜி நகர். அந்த பாலாஜி நகரில் ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் உள்ள செகண்ட் ஃப்ளோர் வீடு தான் வாடகைக்கு வந்திருக்கு. வாங்க வீடை பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பெட்ரூம் நல்ல ஸ்பேசியஸாக இருக்கும், ஹால் நல்ல ஸ்பேசியஸாக இருக்கும். ரெண்டு பெட்ரூம்லேயும் ஏசி பாயிண்ட் இருக்குது. நீங்கள் எதில் வேணாலும் ஏசி பாயிண்ட் யூஸ் பண்ணிக்கலாம். அதுமாதிரி கிச்சன் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full and full clear water, floor tiles and wall tiles எல்லாம் நீட் அண்ட் கிளியராக இருக்கும். ஏரியா அருமையான ஏரியா பாலாஜி நகர். தண்ணி வந்து உங்களுக்கு கிளியர் வாட்டர் கிடைக்குங்க. அதுமாதிரி கிச்சனில் எக்ஸஸ் பாயிண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு பெட்ரூம். இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா விண்டோ வந்துடும், உங்களுக்கு நீட் அண்ட் கிளியராக இருக்கும். அது இல்லாமல் பெயிண்டிங்லாம் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஃப்ளோரு கம்மியான படி தாங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா. டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டு. அது அது இல்லாமல் பாத்திங் வந்து ஃபுல்லாக வால் டைல்ஸ், ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. துணி காய வைக்க கொல்லை ஏரியாவை பயன்படுத்திக்கலாம். யாருக்கு இந்த வீடு வேணும்னு நினைக்கிறீங்களோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். கீழே என் கான்டாக்ட் நம்பருக்கு. நன்றி, வணக்கம்.